அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் வாழ்க்கையின் உண்மையை உணர்த்தி சோகங்களை நீக்கி என்றும் மகிழ்ச்சியுடன் மன நிறைவுடன் வாழ்வதற்கு உதவும் புத்தரின் போதனைகள் சிலவற்றை பார்க்கலாம். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க பார்க்கலாம். விழித்திருப்பவனுக்கு இரவு நெடிதாகும், களைத்திருப்பவனுக்கு வழி நெடுந்தூரமாகும். நல்லறத்தை அறியாத மூடருக்கு பிறப்பு இறப்பாகிய சம்சார தொடர் எல்லையற்றதாகும். சம்சார யாத்திரையில் இந்த உலகத்தில் ஒருவன் தனக்கு நிகரான அல்லது மேலான நண்பன் துணை கிடைக்காவிட்டால் தன்னந்தனியே தொடர்ந்து செல்வானாக. மூடனுடைய துணை உதவியாகாது. என் பிள்ளைகள் என் செல்வம் என்ற சிந்தனையால் மூடன் துயரப்படுகிறான். அவனே அவனுக்கு சொந்தமில்லை. பிள்ளைகளும் செல்வமும் எப்படி சொந்தமாகும்? அகப்பை குழம்பின் சுவையை அறியாது. அதுபோல் வாழ்நாள் முழுவதும் பேதை ஞானிகளோடு பழகி வந்தாலும் தர்மத்தை அவன் அறிவதில்லை. நாக்கு குழம்பின் சுவையை அறிகிறது. அதுபோல கருத்துள்ளவன், அதாவது அறிவுள்ளவன், சிறிது நேரம் ஞானியோடு பழகினாலும் அவன் தர்மத்தின் இயல்பை தெரிந்து கொள்கிறான். அறிவில்லாத மூடர்கள் தாமே தனக்கு பகைவர்கள் ஆவார்கள். அவர்கள் பாவ கர்மங்களை செய்து கொண்டு திரிகிறார்கள். ஆனால் அவைகள் கசப்பான கனிகளையே அளிக்கின்றன. எந்த கர்மத்தை செய்தால் மனம் நோகுமோ, எதன் பயனை அழுது கொண்டே அனுபவிக்க நேரிடுமோ அது நற்செயல் ஆகாது. எந்த காரியத்தை செய்தால் பின்னால் மனம் இன்பம் அடையுமோ, எதன் பயனை உள்ள களிப்போடு அனுபவிக்க வேண்டி இருக்குமோ அதுவே நற்செயலாகும். செய்யும் பாவங்கள் பழுத்து பயனளிக்காதவரை மூடன் அதை தேனென்றே விரும்புகிறான். ஆனால் அது பழுத்து பயன் அளிக்கையில் அவன் ஆறாத துயரங்களை அடைகிறான். மாதக்கணக்காக மூடன் தர்ப்பை புல்லின் முனையினால் உணவெடுத்து உண்டு வந்தாலும் தர்மத்தை நன்கு அறிந்தவர்களின் 16இல் ஒரு பகுதிக்கு கூட அவன் ஈடாக மாட்டான். புதிதாய் கறந்த பால் போல பாவச் செயல் உடனே புளிப்பாக மாறுவதில்லை. நீர் பூத்த நெருப்பு போல் கனன்று கொண்டே இருந்து அது மூடனை பின்தொடர்கிறது. அறிவில்லாத மூடன் இல்லத்தில் வாழ்பவரும் துறவிகளும் இது என்னால் செய்யப்பெற்றது என நினைக்கட்டும். நல்லவை தீயவை ஆகிய காரியங்களில் அவர்கள் என் விருப்பப்படியே நடந்து வரட்டும் என்று விரும்புகிறான். எனவே அவனுடைய இச்சையும் இருமாப்பும் அதிகமாகின்றன.
பாவ கர்மத்தின் தன்மையை மூடன் அறியும் போது அவ்வறிவு அவனுக்கு நன்மையாய் இல்லாததோடு அவனுக்கு இருக்கிற இன்பத்தையும் அழித்து அவன் தலையையும் பிளக்கிறது. செல்வத்தை அடையும் வழி வேறு, சொர்க்கத்தை அடையும் வழி வேறு. என்னுடைய சீடனான நீ அதை அறிந்து கொண்டு மக்களின் மரியாதையை விரும்பாமல் விவேகத்தை நாடி உழைத்து வர வேண்டும். இதில் கூறப்பட்ட புத்தரின் போதனைகள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த பதிவை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். நன்றி.